ஸ்ரீ குருபே நமஹ. பெரியவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நமது வம்சத்தில் குலதெய்வம் அனுகிரகம் இருக்கா இல்லையா இவ்வாறு தெரிந்து கொள்வது. இதுவும் வந்து எல்லாரும் கேட்குற சப்ஜெக்ட் தான். எங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்கா, நாங்கள் கும்பிட்றது குலதெய்வமாக இல்லையா அப்படிங்கிற சப்ஜெக்டெலாம் நிறையா பேர் கேட்குறாங்க. இது வந்து ஒரு பெரிய குழப்பமாக இருக்கேன் எங்களுக்கு அப்படின்னு நிறையா பேர் வந்து எங்கிட்ட வந்து சொல்கிறான். ஸோ இதை பற்றியும் தெளிவு பண்ணுறதுக்கு வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ஸ்கிரிப்டே நான் எழுதினேன். சரியா? அப்போது நீங்கள் வந்து நட்சத்திர அடிப்படையில்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம், இந்த 3 நட்சத்திரம் வந்து யாருக்கு இருக்கோ அவளுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை, அவள் கும்பிட்றது குலதெய்வமாகவே இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஸ்வினி மகம் மூலம் இது வந்து குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடிய நட்சத்திரம். அப்போ யாருக்கெல்லாம் அஸ்வினி மகம் மூலம் இருக்கோ, அதே மாதிரி ப்ளஸ் சுக்ரன், லக்னத்தில் சுக்ரன் இருந்தாலும் அவளுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காது, அவள் கும்பிட்றது குலதெய்வமாகவே இருக்காது. அதே மாதிரி அஞ்சில் ராகு கேது, அஞ்சில் ராகுவோ கேதுவோ இருந்தாலும், அஞ்சில் சனி, ஒம்போதில் ராகு கேது, ஒன்பதாம் வீட்டில் சனி. நீங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நான் சொல்கிறது புரியும். அதாவது லக்னத்துலேருந்து நான் சொல்கிறது, லக்னத்துலேருந்து 5, லக்னத்துலேருந்து 9, 9 வந்து உங்களோட பித்தூர் ஸ்தானம். ஸோ 9ல் ராகு கேது, 9ல் சனி, இப்படி இருந்தால் குலதெய்வம் தடைப்பட்டு இருக்கும், 7 தலைமுறை ஆயிருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் குலதெய்வம் கட்டாயி 7 தலைமுறை ஆயிருக்கும். அதே மாதிரி யாருக்குமே குலதெய்வம் வந்து பெருமாளோ முருகனாவோ இருக்க முடியாது. இது 100% நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உடனே நீங்கள் கேட்கலாம், ஏன் பெருமாளோ முருகனோ? ஏன்னா இப்போது முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். சரியா? அப்போ வந்து நம்ம வம்சத்து பெரியவங்க வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் வந்து ட்ராவல் பண்ணி வரும்போது அதுலேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்போது இவங்க போகிற இடத்தெல்லாம் ஏதாவது ஒரு குலதெய்வம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா முருகனும் பெருமாளோ தான் குலதெய்வம் சொல்லிட்டு நம்மளோட வம்சத்தில் இருக்கிறவங்க பசங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த பசங்களுக்கு என்ன தெரியும் இல்லையா? ஸோ குலதெய்வம் வந்து கட்டாகிறது வந்து இப்படி தான். அப்போ ஆதியில் இவாளுக்கு ஒரு ஊர் இருக்கும் இல்லையா, அதுதான் இவாளோட நேட்டிவ், அங்கே தான் இவாளோட குலதெய்வம் இருக்குது. அப்போ நம்ம எப்படின்னா குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம குலதெய்வத்தை நாம் வந்து கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிற அஸ்வினி மகம் மூலம் டெஃபினட்டாக இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் குலதெய்வத்தோட அனுகிரகம் சத்தியமாக இருக்காது. அவள் கும்பிட்றதே குலதெய்வமாக இருக்காது. ஏன்னா குலதெய்வம் வந்து ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அஸ்வினி மகம் மூலம் லக்னத்தில் சுக்கிரன், 5இல் ராகு கேது, 5இல் சனி, 9இல் ராகு கேது, 9இல் சனி, இப்படி இருந்தால் குலதெய்வம் தடைப்பட்டு 7 தலைமுறைக்கு முன் இருக்கும். இப்போ குடும்பத்தில் குலதெய்வம் கட்டாகி 7 தலைமுறைக்கு முன் இருக்கும். அது மாதிரி பெருமாளோ முருகனோ யாருக்குமே குலதெய்வமாக இருக்க முடியாது. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ நம்ம குலதெய்வத்தை தடை அனுகிரகம் இருக்கா இல்லையா என்று எவ்வாறு தெரிந்து கொள்வதுனா இப்படி தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் jadagam இருந்தால் எடுத்து பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததா அப்படின்னா எனக்கு கால் பண்ணி என்கிட்ட பேசுங்கோ, கன்சல்டேஷனுக்கு வாங்கோ. நான் இன்னும் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன், சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீசன். நமஸ்காரம், வணக்கம்.